இப்போ இருக்கிற பொல்யூஷன் இதெல்லாம் இல்லாமல் இயற்கையான சுற்றுச்சூழலில் ஒரு அழகான அமைதியான வீடு வேணும். அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய மவுண்டெயின் அண்டு நல்ல ஒரு அமைதியான சூழல், இயற்கையான காற்று, இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. Welcome to Hari Om channel. இதுதான் நம்மளோட three B H K duplex luxury ஹவுஸுங்க. So இந்த வீட்டு இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்தளவுக்கு ஒரு ரம்யமான ஒரு இடத்துல வந்து லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இது எந்த பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதாவது நம்ம மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்கிற நாகமலை புதுக்கோட்டையில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. சரி வாங்க, இப்போ இந்த வீட்டோட அதர் டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட இந்த three B H K duplex luxury house வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மூணு புள்ளி ஐம்பது, அதாவது மூன்றரை சென்ட் இருக்குங்க. ஓவராலாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டை பார்த்தாவே தெரியும், ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரில் கேட்டு சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க for the security purpose. And hall வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராட் சைஸ் ஹால் வித் உங்களுக்கு டிவி யூனிட்டோட நல்லா கொடுத்துருக்காங்க. ஹை சீலிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கோ இல்லை பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான லுக்கு வந்து தருது. And come to our kitchen. Kitchen வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு நல்ல ஒரு மாடுலர் கிச்சன் வித் சிம்னி ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நம்ம ஹவுஸ் ஃபுல்லாமே வந்து ஃப்ரெஞ்ச் டோர் அப்படிங்கிறதுனால, ஸோ ஃப்ரெஞ்ச் விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்கறனால உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அங்கேயே உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன், அதுக்கு கீழே இருக்கிற கபோர்ட் ஏரியா எல்லாமே உட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அம்சமாக இருக்குது. அண்ட் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. ஸோ நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு ஹை சீலிங்கில் உங்களுக்கு உட்டன் வச்சு உங்களுக்கு ஃபுல்லாமே கபோர்ட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க வித் மிரர் ஒர்க்கில். ஸோ இவங்களோட பாத்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாகவே த்ரீ பிஹெச்கே இருக்குங்க. அதாவது மூணு பெட்ரூம், மூணு அட்டாச்சு டாய்லெட் அண்டு ரெண்டு பால்கனி வசதி இருக்குது. அண்டு நல்ல ஒரு பிக் சைஸ் பார்க்கிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம வீடு வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக ஹை சீலிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கீழே இருக்கிற வியூ மற்றது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்ம மாடி போய் மாடியில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு உள்ளேயே வந்துட்டு நல்லா அழகான ஸ்டேர் கேஸ் இருக்குது அப்படிங்கிறனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு மிரர் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ஒர்க்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு டெக்கரேஷன் ஒர்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டிங்லேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துட்டு பயங்கர பார்த்து பார்த்து சின்ன சின்ன ஒர்க்கை கூட பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இங்கே இருக்கிற யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப தரமானதாகவும் ரொம்பவே குவாலிட்டியான பொருட்களை வச்சு தாங்க உங்களுக்கு வந்து இந்த வீட்டை ஃபுல்லாமே பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, தனியாக நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாதிரி எதுவுமே வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இவங்களே உங்களுக்கு எல்லாமே வந்து மேட்சுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி அழகாக கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு க்ரீம் கலரில் ரொம்ப வந்து ரொம்ப அருமையான ஒரு கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு இதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்கனி வியூ தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கிற பால்கனி வியூ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு நீங்கள் உள்ளே கூட வாழணுன்னே இல்லைங்க, வெளியவே இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த மவுண்டைன் வியூவோட ரொம்ப சூப்பரான ரொம்ப வந்துட்டு அருமையான உங்களுக்கு ஒரு வியூ வந்து கிடைக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும், ரொம்ப அற்புதமான வீடு தாங்க இது. கண்டிப்பாக இந்த வீடியோவும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி லேக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிள். இந்த ப்ரைஸ் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் பேசணும் இல்லை வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, W W W dot hari om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜும் check out பண்ணி பாருங்கள். நம்மளோட ஹரிஓம் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியா பேஜஸ் வந்து இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நாங்கள் இதே மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிற வீடியோஸ் நாங்கள் நிறையா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் எங்களோட இந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி உங்களோட புக்கிங்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.